அருந்தமிழ் தாயே என்ற நகத்தினை ஒளிரச் செய்வாய். திருவடி பணிந்தேன் போற்றி, சீரெலாம் அளிப்பாய் போற்றி. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், தலைமை வணக்கம். தஞ்சை தமிழ் மன்றம் தகைமை பெருவிழா பிஞ்சும் வெற்றியின் வீறு தலைமை. திசை காட்டும் கருவி திசை காட்டி போல, திசை காட்டும் கருவி திசை காட்டி போல நசையுறு கவிஞர்கள் நாளும் உருவாக வழிகாட்டி ஊக்குவிக்கும் வடிவான கவிகாட்டி. திசைகாட்டி போல அவரு கவிகாட்டி. எழுச்சியூட்டும் ராமவேல் முருகனார் இனிய நல்வணக்கம், அவை வணக்கம். ஆன்றோர் சான்றோர் அருந்தமிழ் பெரியோர் காண்போர் வியக்கும் கலைத்திறன் உடையோர் அவையோர் அனைவருக்கும் அன்பின் மகிழ்வில் நவில்கின்றேன் நல்வணக்கம் பணிந்து. அன்பு தொல்லைகள் அதிகம் தருவது தோழி. தோழி அன்பு தொல்லைகள் அதிகம் தருபவர் என்றும் தோழியே என்றே சொல்லுவேன். மற்ற உறவுகள் வகிக்கும் தொல்லையில் உற்ற தோழிதான் உயர்வாய் நிற்பாள். உற்ற தோழிதான் உயர்வாய் நிற்கிறாள். அரங்கிலே பாட அழைத்தீரே முதலில் ஐயா, அரங்கிலே பாட அழைத்தீரே முதலில் கரங்கள் தட்டி கழிப்பர் என் தோழியர். முடிந்த பின் கட்டளை முறையாய் இடுவர், அடி தோழி கொடுப்பாய் அருமையாய் விருந்தென. ட்ரீட்டு ட்ரீட்டு முதல்ல கூப்பிட்டாங்க இல்லையா, அதுக்கு ட்ரீட்டு. கொடுப்பாய் விருந்தென. எத்துணை நேரம் ஏகமாய் பேசியும் நித்திரை கொள்ளும் நேரத்தில் வந்திடும் தொலைபேசி அன்று தொல்லைபேசி ஆகிவிடும். அலைபாயும் மனதில் ஆதங்கம் நிரம்பிடும். தவிர்க்கவும் முடியாமல் தவிப்புடன் நிற்கையில் கவித்துவம் பேசுவாள். தவிக்கவும் முடியாமல் தவிப்புடன் நிற்கையில் கவித்துவம் பேசுவாள். களைப்பறியா தோழியும் என் களைப்பறியா தோழியும். குடும்பமே பார்க்கும் குறைகாணும் நோக்குடன் தடுக்கவும் வழியேது தனித்துவ தொல்லைதான். கடைவீதி வாவென்று கட்டளையிட்டாள் என் தோழி, கடைவீதி வாவென்று கட்டளையிட்டால் அடைமழை என்றாலும் அலுக்காமல் ஓடுவேன். அடைமழை என்றாலும் அலுக்காமல் ஓடுவேன்.
இல்லம் அழைப்பாள், இன்முகம் காட்டி பல்வகை உணவை பாங்காய் படைப்பாள். போதுமென்றாலோ பொல்லாப்பு வந்துவிடும், போதுமென்றாலோ பொல்லாப்பு வந்திடும். வாதம் செய்யாது வகையாய் உண்ண இன்னும் போடவா இன்னும் போடவா என்பாள் தொல்லைதான். கண்ணால் கெஞ்சவே கடிந்து கொள்வாளே. வலையொலி யூடியூப் எல்லாரும் அப்படித்தானே? வலையொலி கண்டு வகை வகையாய் பலகாரம், அந்த ரெசிபிஸ் வலையொலி கண்டு வகை வகையாய் பலகாரம்.
முதல் பலிகடா நீங்க தானே?
முதல் பலிகடா நானே தான் ஐயா.
இல்ல, அவர் கணவனா கணவனா இருக்க போது.
அத கணவனுக்கு முன்னாடி தோழிக்கு தான் கொடுத்து டெஸ்ட் எலி மாதிரி எங்களை டெஸ்ட் பண்றா. சளைக்காமல் செய்திடுவாள், தட்டாமல் தின்னென்பாள், தட்டாமல் தின்னென்பாள். வாய் திறந்து மறுக்காமல் வைத்ததை விழுங்கிடுவேன். ஆய்வக எலி நிலைமை, ஐயா சொன்னது மாதிரி லேப்ல டெஸ்ட் எலி நிலைமை, ஆய்வக எலி நிலைமை. ஐயோ என்ன செய்வேன்? தலைவலி என்றால் தைலம் போதுமே. நிலை குலைந்தே போவாள், நீண்ட மருத்துவ பட்டியல் தருவாள், பயந்தே போவேன். கொட்டும் அன்பில் குலைந்தே போவேன். அன்பு தொல்லை அதிகம் அளித்தாலும் என் அன்பு தோழியை என்னாலும் மறவேனே. இவர்களைப் போல இனிய நட்பிங்கே எவருக்கு உண்டென்று ஏகடியம் செய்திடுவர் ஐயா. இங்கு இருப்பவர்களெல்லாம் ஏகடியம் செய்திடுவர். அவர்களுக்கு சொல்வேன், அன்பு வலியது, கவலையற்றது, கணக்கின்றி கொடுப்பது. தொல்லை என்று தொலைத்து விடாதீர்கள். வெல்வோம் உலகை வீருடன் அன்பினால். என்றாலும் ஐயாவிற்காக முடிவில் எடுத்துச் சொல்வேன், அடித்துச் சொல்வேன், அன்பு தொல்லை அதிகம் தருபவர் தோழியே தோழியே தோழியே. தலைமையே வாழிய நீவிர் வழங்கினீர் நற்தலைப்பை. நன்றி நவிழல். நகைச்சுவை தலைப்பில் நவின்றேன் தோழியின் மிகையான அன்பு தொல்லையை. இங்கு வாய்ப்பளித்த தஞ்சை தமிழ் மன்றம், தமிழ் மன்றத்திற்கும் வழிகாட்டும் தலைமைக்கும் கைதட்டி பாராட்டி ரசித்த என் அன்பு எழிலான அவைக்கும் எனது அன்பு நன்றி நன்றி நன்றி.